Welcome to my channel. இலக்கிய நயம் பாராட்டுக. வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீரத் திரை கொண்டு விண்ணை இடிக்குது. தொட்டி இடிக்குது மேகம், கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று. சட்டச்சட சட்டச்சட டட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். எட்டு திசையும் இடிய மழை எங்ஙனம் வந்ததடா தம்பி வீரா. பாரதியார். எழுதினவர் பாரதியார். முன்னுரை. பாடலை பாடியவர் மகாகவி பாரதியார் ஆவார். எட்டயபுரத்தில் பிறந்த இவர் இளமையிலேயே கவி பாடும் ஆற்றல் பெற்றவராக திகழ்ந்தார். நாட்டு விடுதலைக்காக அநேக பாடல்களை பாடியதால் தேசிய கவி என்றும் அழைக்கப்பட்டார். இவரது கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் என்னும் முப்பெரும் நூல்கள் மிகவும் சிறப்பு பெற்றவையாகும். திரண்ட கருத்து. பூமியை நோக்கி அடிக்கும் மின்னலானது பளிச்சென்ற வெளிச்சத்துடன் இருக்கின்றது. சூறாவளி காற்று அடிப்பதால் விண்ணை தொடும் அளவிற்கு கடல் அலையானது பொங்குகின்றது. மேகங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி உண்டாக்கும் ஓசையானது காதால் கேட்க முடியாத அளவிற்கு கொட்டி இடிக்கின்றது. கூ கூ என்ற ஓசையுடன் காற்றானது வேகமாக வீசி விண்ணை குடைகின்றது. மழைத்துளி மண்ணில் விழும்போது உண்டாகும் ஒலியோ மத்தளங்கள் இசைத்து தாளம் போடுவது போல ஒலிக்கின்றன. இடைவிடாமல் மழையை பொழிந்து பொழிந்து வானம் கனைக்கின்றது. எட்டு திசையும் இடியின் ஓசை கேட்க மழை எப்படி பூமியை வந்தடைந்தது? மோனை நயம். குயவனுக்கு பானை செய்யுளுக்கு மோனை. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனையாகும். சான்று: வெட்டி அடிக்குது எட்டு திசையும் வீர எங்ஙனம். எதுகை நயம். மதுரைக்கு வைகை செய்யுளுக்கு எதுகை. முதல் எழுத்து அளவு ஒத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகையாகும். சான்று: வெட்டி அடிக்குது தொட்டி சட்டச்சட எட்டு திசையும். அணிநயம். அணியற்ற கவிதை பிணியுள்ள வனிதை. மழையின் சிறப்பை உணர்த்த மழை பெய்வதற்கு முன்னால் நிகழும் நிகழ்ச்சிகளான இடியிடித்தல், மின்னல், காற்று வீசுதல் ஆகிய நிகழ்வுகளை எல்லாம் உயர்வுபடுத்தி கூறியுள்ளதால் இப்பாடலில் உயர்வு நவிற்சி அணி இடம்பெற்றுள்ளது. சொல் நயம். சொல் போனால் பல் போகும். பாரதியார். பாரதியார் இப்பாடலில் பயன்படுத்தியிருக்கும் சொற்களின் ஒலிக்குறிப்புகளும் பொருளும் ஒரு பெரும் புயலை நம் கண்முன் காட்டுகின்றன. புதிய ஒலியின்பத்தையும் புதிய பொருளுணர்ச்சியையும் பாரதியார் இப்பாடலில் பயன்படுத்தியுள்ளார். சந்த நயம். சந்தம் தமிழுக்கு சொந்தம். ஏற்ற இசைக்கருவியுடன் இசைத்து பாடினால் பாடுவோருக்கும் கேட்போருக்கும் மிகுந்த இன்பம் தரும் விதத்தில் தாள நயத்துடன் பாரதியார் இப்பாடலை பாடியுள்ளார். இப்பாடல் சிந்துப்பா வகையை சார்ந்ததாகும். முடிவுரை. கற்றாருக்கும் கல்லாருக்கும் ஏற்ற வகையில் எதுகை, மோனை, இயைபு இயைந்தோட, கற்பனை காட்சியளிக்க, சந்தம் தாளமிட, சுவை உண்டாகி நா ஏக்கமுற, அணியோடு அழகு பெறும் வகையில் இக்கவிதை அமைந்துள்ளது.